ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றதுமே அதிகாரிகள் கூட்டத்தில் பேசுகிற போது ஒரு கருத்தை முன்வைத்தார். நீங்கள் எத்தனை லட்சங்களில் எத்தனை கோடிகளில் திட்டங்களை தொடங்கினாலும் இந்த திட்டங்களின் பயன் பலன் என்பது சாதாரண சாமானிய ஏழை எளிய மக்களை சென்றடைவதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்த உடனே அவர் ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறார். அது என்னன்னா, அந்த காலகட்டங்களில் சைக்கிளில் டபுள்ஸ் போனால் காவல்துறையினர் பிடிச்சி கேஸ் போட்டுருவாங்க. மனைவியோடு இரண்டாம் ஆட்டத்துக்கு சைக்கிளில் வந்தவர் போகிற போது அவரை பிடிச்சி சைக்கிளில் அந்த டயர் காற்றை திறந்து விட்டுருவாங்க. அங்கிறது அவர் உருட்டிகிட்டே தான் போகணும். இப்படி டபுள்ஸ் போகிறதுனால பல பேர் வெளியூர்களிலிருந்து வருபவர்கள் திரும்ப ஊருக்கே போக முடியாத நிலையெல்லாம் ஏற்படும். ஏழை எளிய மக்களினுடைய இந்த கஷ்டத்தை உணர்ந்த உடனே பொன்மனச்செம்மல் புரட்சி thalaivar அவர்கள் அரசாணையை பிறப்பித்தார். சைக்கிளில் இரண்டு பேர் செல்வதற்கு அரசு முழு அனுமதி வழங்குகிறது, அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. அதே போல சந்தேக கேஸ், இரவு பத்து மணி பதினோரு மணிக்கு மேலே வர்றவங்களை திடீரென பிடித்து அவர்கள் மேலே சந்தேக கேஸ் போட்டு ரிமாண்டில் பண்ணிட்டு அபராதம் வசிக்கிற ஒரு நிலையெல்லாம் இருந்தது. இந்த சந்தேக கேஸ் முயற்சியையும் முழுவதுமாக தடைப்படுத்தவர் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி thalaivar mgr அவர்கள். ஏழை எளிய சாதாரண மக்களுடைய மனதை புரிந்து கொண்டு இதை அவர் செய்தார். சாதாரண சாமானிய ஏழை மக்களுக்கான ஆட்சியாக இந்த ஆட்சியை நடத்த வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் நம்முடைய பொன்மனச்செம்மலுக்கு உயர்ந்திருந்தது. அதே மாதிரி தான் அமைப்பு சாராத தொழிலாளர்கள், ஹோட்டல் தொழிலாளர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர் பலருக்கும் ஒரு நிரந்தரமான வருமானமோ சம்பளமோ இல்லை. அவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயித்தவரும் நம்முடைய பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் mgr அவர்கள்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.